சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாக்கியுள்ள படம் கூலி. ரஜினி மட்டும் இல்லாமல் படத்தில் நாகார்ஜுனா, சத்யராஜ், ஸ்ருதி ஹாசன், உபேந்திரா, சௌபின் சாஹிர், அமீர்கான் என பலரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார்கள். மேலும் நடிகை பூஜா ஹெக்டே மோனிகா என்ற பாடலுக்கு நடனமாடியுள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. படம் வரும் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இதில் ரஜினிகாந்தின் மகளாக தான் நடித்துள்ளதாக ஏற்கனவே ஸ்ருதி ஹாசன் தெரிவித்துள்ளார். இப்படி இருக்கும்போது இவர் அண்மையில் அளித்த பேட்டியில் த்ரீ படத்தில் நடித்த போதும் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்துள்ளார். அதாவது த்ரீ படத்தில் நடித்த போது எனக்குள் மிகவும் பயம் இருந்து கொண்டே இருந்தது. காரணம், படத்தின் மைய கதாபாத்திரமாக நான் இருக்கிறேன். ஜனனி கதாபாத்திரத்தை வைத்துதான் கதை சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் எனக்குள் இருந்த பயத்தை போக்க தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மிகவும் உறுதுணையாக இருந்தார்கள். நான் எப்போது நெருக்கடிக்குள் தள்ளப்படுகிறேனோ அப்போது எல்லாம் சிறப்பாகவே செயல்படுவேன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அது த்ரீ படத்தில் நடிக்கும் போது கூடுதலாகவே சிறப்பாக பணியாற்றும் காரணமாக அமைந்தது. த்ரீ படம் இப்போது வெளியானால் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்து விடுவார்கள். படத்தில் இடம்பெற்றுள்ள பாடலான வைத்தீஸ் கொலவெறி பாடல் முன்பு எப்படி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதோ இப்போது அதைவிட கூடுதலாக மக்கள் மத்தியில் பிரபலமாகி இருக்கும். படம் அப்போதே வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்க வேண்டிய படம். ஆனால் ஏனோ தெரியவில்லை என்று பேசியுள்ளார். த்ரீ படம் வணிக ரீதியாக வெற்றி பெறாததற்கு காரணமாக சொல்லப்பட்டது நடிகர் தனுஷ் படத்தில் தற்கொலை செய்து கொள்வது போன்ற திரைக்கதைதான். இந்த படத்தின் மூலம் அனிருத் இசையமைப்பாளராக அறிமுகமானார். அனிருத் தற்போது இந்திய அளவில் மிகவும் முக்கியமான இசையமைப்பாளராக வளர்ந்து நிற்கிறார். த்ரீ படம் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியானது. படம் வெளியாகி தற்போது பதிமூன்று ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின்னரும் த்ரீ படம் குறித்து நடிகர் ஸ்ருதி ஹாசன் பேசுகிறார் என்றால் அந்த படம் அவரது வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான படமாக பார்க்கிறார் என்றும் ரசிகர்கள் பேசி வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.